சங்கு சக்கரம் ஏந்திய முருகப்பெருமானை பார்த்ததுண்டா? பொதுவாக பெருமாள்தான் சங்கு சக்கரம் ஏந்தியபடி அருள் பாலிப்பார். ஆனால் thanjavur மாவட்டம் அழகாபுத்தூரில் உள்ள அருள்மிகு படிக்காசுநாதர் திருக்கோவிலில்தான் முருகப்பெருமான் இந்த அரிதான திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். ஒருமுறை அசுரர்களின் தொல்லை அதிகரிக்கவே அவர்களை அழிக்க சிவபெருமான் முருகப்பெருமானை அசுரவதத்திற்கு கிளம்பும்படி கூறினார். முருகப்பெருமான் அசுரர்களை அழிக்க கிளம்பியபோது சிவபெருமானும் தேவர்களும் அவருக்கு பல ஆயுதங்களை கொடுத்தனர். அப்போது திருமால் தனது சங்கு சக்கரத்தை கொடுத்து ஆசி புரிந்தார். ஆயுதங்களுடன் சென்ற முருகப்பெருமான் அசுரர்களை சம்ஹாரம் செய்தார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் thanjavur மாவட்டம் அழகாபுத்தூரில் உள்ள முருகப்பெருமான் கைகளில் கேடயம், வில், அம்பு, சாட்டை, கத்தி, சூலாயுதம், வஜ்ரம் மற்றும் திருமாலின் ஆயுதங்களான சங்கு சக்கரத்துடன் காட்சி தருகிறார். சங்கு சக்கரமே இவரது பிரதான ஆயுதமாக இருக்கிறது. இந்திரமயில் மீது அமர்ந்த கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமான் கல்யாணசுந்தர சண்முக சுப்பிரமணியர் என்று அழைக்கப்படுகிறார். அவரது அருகில் வள்ளி தெய்வானை உள்ளனர். சங்கு சக்கரம் ஏந்திய முருகப்பெருமானை வணங்கினால் பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி சகல செல்வங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த கோவிலானது thanjavur மாவட்டத்தில் அழகாபுத்தூரில் அமைந்துள்ளது.